துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டு உத்தியோகம் மற்றும் தொழில் எப்படி இருக்கும்? கடந்த ஆண்டில் ஏற்பட்ட சிரமங்கள், நெருக்கடிகள் உத்தியோகத்திலே வந்து இனி இருக்காது. நான்காம் இடத்தில் தொழில்காரகன் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பது சசயோகம் ஆகும். இதனால் உத்தியோகத்திலே பல நல்ல முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். தொழில் அபிவிருத்தி ஏற்படும். ஏப்ரல் மாதம் ஒரு குரு பெயர்ச்சி ஏற்படுவதால் உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் வந்து கிடைக்கும். குறிப்பாக ஏப்ரல், மே, ஜூன் மாதங்களில் ஜாப் சேஞ்சஸ், புதிய வேலை கிடைப்பது, ப்ரமோஷன், இன்சென்டிவ், இன்கிரிமெண்ட் போன்ற புதிய சலுகைகள் வந்து கிடைக்கும். இந்த மாதங்களில் அலுவலகத்தில் செல்வாக்கு வந்து அதிகரிக்கும். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு, ஆதரவு, பாராட்டுதல்கள் வந்து கிடைக்கும். செப்டம்பர் மாதங்களில் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகமும் வந்து ஏற்படும். சொந்த தொழில் செய்கின்றவர்களுக்கு செய்யக்கூடிய தொழிலே வளர்ச்சி வந்து ஏற்படும். வியாபாரம் செய்கின்றவர்களுக்கு விற்பனையும் வருமானமும் வந்து அதிகரிக்கும். ஆன்லைன் வர்த்தகம், வெளிநாட்டு தொழில் தொடர்புகள் மூலம் லாபங்கள் வந்து அதிகரிக்கும். சிலர் சொந்த தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். அதற்கு தேவையான பண உதவியும் வந்து கிடைக்கும்.